இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி துவையல். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முள்ளங்கி துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: முள்ளங்கி ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி தழை சிறிதளவு, புளி சிறிதளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. முள்ளங்கி துவையல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை சேர்க்கும் போது இந்த முள்ளங்கியோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா யூஸ்வலாக வந்து முள்ளங்கியோட ஃப்ளேவரும் நிறைய பேருக்கு பிடிக்காது, அதே மாதிரி டேஸ்ட்டும் பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் இந்த வேர்க்கடலை சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் நமக்கு வந்து மாற்றி கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா. ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முள்ளங்கிலேயே வந்து நமக்கு ஒரு காரம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம வந்து சாம்பார் தான் வைப்போம். எப்பயாவது ரேராக வந்து பொரியல் பண்ணுவோம். நம்ம முள்ளங்கி அப்படின்னாலே சாம்பார், அப்படி இல்லாட்டி பொரியல் தான் பண்ணுவோம். வேறு எதுவும் பெருசாக நம்ம வந்து சமைக்க மாட்டோம். ஆனால் முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முள்ளங்கியில் நிறைய ஃபைபர் இருக்குது. அதே மாதிரியே வந்து அதில் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுக்கும் போது நம்மளோட இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் பண்ணும். அதே மாதிரியே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ப்ரீதிங் ட்ரபிள் இருக்குன்னா நமக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் முள்ளங்கி அடிக்கடி சேர்க்கறது ரொம்ப நல்லது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இதை வந்து நம்ம கடைசியாக தான் போட்டு அரைக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு குறை குறைன்னு மற்றதெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் கடைசியாக இதை போட்டு அரைக்கணுங்கிறதுனால நம்ம இதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்திருந்த கடலைப்பருப்பு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் இதை நம்ம தனியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக இந்த கடாயில் நம்ம வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும் வெங்காயம்.
அதே மாதிரி கொஞ்சமாக தக்காளி. நம்ம தக்காளி இங்கே வந்து ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த முள்ளங்கியோடைய ஃப்ளேவரை கொஞ்சம் மாற்றும். உங்களுக்கு தக்காளி வேண்டாம்னா நம்ம விட்டுடலாம், ஏன்னா இதில் நம்ம புளியும் சேர்க்க போகிறோம். இது ஜஸ்ட்டு வந்து ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நம்ம அந்த தக்காளி சேர்க்குறோம். நீங்கள் அன்றைக்கே யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த தக்காளி ஆட் பண்ணுங்கள். நீங்கள் வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் தக்காளி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இது கூடவே நம்ம வச்சுருக்க முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. முள்ளங்கி நமக்கு நல்லா வதங்கி வந்துச்சு அப்படின்னா அந்த நம்ம அதில் இருக்க காரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக வந்து நம்ம இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் புளி. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பாதியில் நிறுத்திட்டு நம்ம வந்து இதையும் வந்து பார்த்திங்கன்னா கோர்ஸாக தான் அரைக்க போகிறோம். இதை பாதியில் நிறுத்திட்டு நடுவில் இதை சேர்த்து நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக நமக்கு வந்து கொஞ்சம் கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நம்மளுடைய முள்ளங்கி துவையல் பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஸோ நல்லா குறை குறை நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மேலே தாளிப்பு மட்டும் சேர்க்க போகிறோம். இதில் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை கடலைப்பருப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கோம். நமக்கு வந்து அதோடைய அந்த குறை குறைப்பும் இருக்கும். பட் வந்து இந்த பிசைஞ்சு சாப்பிடும் போது நமக்கு இந்த கடலைப்பருப்பு இந்த உளுத்தம் பருப்புல நடுவில் வரும்போது நமக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சும்மா ரெண்டு கடலைப்பருப்பு மட்டும் இங்கே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியவும் இதில் கொஞ்சமாக வந்து பொடியாக நறுக்கியிருக்க வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சிட்டோம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இந்த வெங்காயம் நமக்கு ரொம்ப வதங்கக்கூடாது, நமக்கு கொஞ்சம் அங்கே நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த துவையல் பிசைஞ்சு சாப்பிடும் போது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மேலே ஆட் பண்ணிடலாம்.